வணக்கம். நான் ஒன்றும் புதுசாக சொல்ல வரல. இந்த இடத்த, இந்த கோயிலை நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கிறதுக்கு சான்ஸ் உண்டு. ஆனாக்கா மேக்சிமம் பேர் இங்கே தான் இந்த கோயில் இருக்கான்னு கூட தெரியாமல் பார்க்காம இருக்காங்க. பார்க்கணுங்கிற ஒரு ஆசையில் சென்னையிலேருந்து ஒரு இரநூறு கிலோமீட்ரு போனீங்கன்னா மீன் சுருட்டின்னு ஒரு ஊர் ஒன்று வரும். மீன் சுருட்டின்னு ஒரு கடத்தரு வரும். அதுலேருந்து ஒரு கிலோமீட்டரில் குறுக்கு ரோடுன்னு ஒரு பஸ் ஸ்டாப் வரும். பஸ் ஸ்டாப்னா மெயின் ஒரு சின்ன கடத்தரு. அதில் ரைட் எடுத்திங்கன்னா நேராக ஸ்ட்ரைட்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இப்படி ஒரு அழகான பிளேஸை நீங்கள் பார்க்கலாம். ஒரு ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம். ஆன்மீகத்துக்கும் சரி, கோயில்னா இது என் அநேகமாக அவங்க நீங்கள் பார்த்த கோயில் தான், பார்க்காம நான் ஒன்றும் புதுசாக சொல்லிடல. ஆனால் ரொம்ப பேருக்கு இது இங்கே தான் இருக்கா, ஆனால் அடிக்கடி இப்படி போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். அந்த விஷயத்த சொல்கிறதுக்கு தான் அந்த வீடியோ போட்டேன். ரெண்டாவது விஷயம், இது கங்கைகொண்ட சோழபுரம் தஞ்சாவூர் கோயிலை கட்டின ராஜராஜ சோழனின் மகன் ராஜேந்திர சோழன் கட்டின ஒரு கோயில் தான் இது. சிவன்னா அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு லிங்கம், ரொம்ப அழகாக இருக்கும். லிங்கமும் அழகாக இருக்கும். அந்த அந்த நந்தியும் பிரம்மாண்டமான நந்தி. இப்போ பிரதோஷம்லாம் வந்து ரொம்ப விசேஷங்க ஒரு விஷயம். ரெண்டாவது ஆன்மீகத்தை தாண்டின ஒரு அழகு சிற்பம், இதெல்லாம் பார்க்கணுன்னு விரும்புகிறவங்க சொல்கிறேன். ஆன்மீகத்தை தாண்டின ஒரு அழகு, இதை மிஸ் பண்ணாதீங்க. வாழ்க்கையில் சென்னையிலேருந்து குமபகோணம் போகிறவங்க வாய்ப்பு இருந்தால் இதை பார்த்துருப்பாங்க. ரொம்ப பேர் இங்கே தான் அந்த கோயில் இருக்கா, அடடாங்கிற மாரி இருக்காங்க. அதான் சொல்லணும்னு நினச்சேன். அந்த வீடியோவை நான் உங்கள்கிட்ட போடணும். ரொம்ப பேர் பார்த்துட்டீங்க, பார்க்காதவங்களுக்கு எங்கே ரொம்ப பேருக்கு இங்கே தான் அந்த கோயில் இருக்குன்னு தெரியாது. அதுக்காக தான்.